Hello friends, Sindhu Bhairavi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் எமோஷனலான அதிரடியான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். இப்போ சிவாவையும் சிந்துவையும் தேவராஜனும் ஸ்னேகாவும் கொடுத்த புகாரில் வந்து போலீஸில் பிடிச்சி வச்சிருக்காங்க. அந்த போலீஸ் வந்து கெட்ட போலீஸுங்கிறதுனால காசு பாட்டு வாங்கிட்டு அவங்கள போட்டு நல்லா அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா அவங்கள வந்து ஜெயிலுக்குள்ளார வந்து அந்த சிவாவும் சரி சிந்துவும் சரி எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்துக்கும் போதும் ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாங்க. மகா வந்து இதுதான் சந்தர்ப்பம்னு சொல்லி இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் சிந்து தான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோபமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அன்னபூர்ணி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அப்போ தான் பைரவி சொன்ன அவங்களோட ஃப்ரெண்டு வக்கீல் இருக்காங்களா, அவங்க வராங்க. அவங்க வந்து இந்த விஷயமா வந்து போலீஸ்கிட்ட கேட்டு விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் தேவராஜனும் ஸ்னேகாவும் அங்கே வந்துட்டதுனால அந்த கெட்ட போலீஸ் வந்து இவங்களுக்கு சாதகமாக பேசுகிறாங்க. சிசிடிவி கேமரா இல்லை, அடிக்கல, அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா அந்த வக்கீல் வந்து ரொம்பவே மிரட்டுறாங்க. இருந்தாலும் அந்த போலீஸ் வந்து இதாக பேசினதுக்கப்புறம் தேவராஜனும் ஸ்னேகாவும் வந்து ரொம்ப சந்தோஷமாக அங்கேருந்து எந்திரிச்சு போகிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்கள எப்படியாவது விடுதலை பண்ணணுங்கிற விஷயத்தில் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்கள்ட்ட அன்னபூர்ணி இவங்கள்ட்டலாம் பார்த்தோம் அப்படின்னா உங்களை நாங்கள் ஜெயிலில் போட்டுருவோம் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் மிரட்டும் போது இப்போ அன்னபூர்ணி சொல்கிறாங்க, எங்களை ஜெயிலில் போட்டுருவீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ ஆறுமுகத்திட்ட சொல்லி ஊரில் இருக்க கிராமத்துக்காரங்களை எல்லாத்தையும் வர சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பிரச்சனை பண்ணணும்னு சொல்லுமே இப்போ அந்த போலீஸ் பயந்துடுறாங்க. இப்போ போய் தேவராஜன் அவங்கள்ட்டலாம் பேசுகிறாங்க. அவங்கள்ட்ட பேசினதுக்கப்புறம் சரி சிந்துவை மட்டும் வெளியில் விட்டுருங்க, சிவா வெளியில் விடாதீங்க, ஹாஸ்பிட்டல் எப்படியாவது மூடி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ சிந்து வெளியில் வந்துடுறாங்க. அந்த நேரத்தில் தான் மகா வந்து என் பிள்ளை இல்லாத வீட்டுக்கு நீ வரவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ சிவா வெளியில் கூட்டிகிட்டு வரதுக்கு பெயிலும் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி பைரவ் வந்து சொல்லிடுறாங்க. இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு வந்து மகாக்கு இன்னுமே கோபமாயிருது. அன்னபூர்ணி ரொம்ப எமோஷனல் ஆயிடுறாங்க. எப்படியாவது சிவா விடுதலை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் யோசனை பண்ணிட்டு எல்லாரும் வீட்டில் இருக்கவங்களாம் இருக்கிறாங்க. அந்த கவலையோடு இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளை அப்படிங்கிற ப்ரொமோவில் ஏற்கனவே நம்ம பார்த்த ப்ரொமோ மாதிரி கோர்ட்டில் கேஸ் வந்து அந்த விஷயம் வந்து விசாரிக்கிறாங்க ஜட்ஜம்மா. அந்த நேரத்தில் சிந்து வந்து நிறைய பாட்டிங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்து அந்த பாட்டிங்கெல்லாம் சொல்கிறாங்க, அந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கெல்லாம் பிரசவம் பார்த்தோம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அதை கேட்டு ஜட்ஜம்மா அமைதியாக இருக்காங்க. இப்போ சிவாவும் சொல்கிறார், ஒரு மனிதாபிமான அடிப்படையில் தான் இது செஞ்சாங்களே தவிர காசு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நோக்கம் இல்லை அப்படின்னு. இப்போ ஜட்ஜு வந்து யோசிக்கிறாங்க. அவங்க நல்ல தீர்ப்பு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ப்ரொமோவில் பார்க்கும்போது லாஸ்ட்டில் சிந்து வந்து அப்படியே முகத்தில் கை வச்சு ரொம்ப சந்தோஷமாக அப்படி எமோஷனலாக அழுகுற மாதிரி இருக்குது. ஆக மொத்தத்தில் சிவாவும் விடுதலை ஆகிடுறாரு. பார்க்கலாம் அடுத்து எப்படி கதையை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you for thanks for வாட்சிங்.